ஓம் தேவருக்கிடையூர் யாவும் தீர்த்தமை தேவா போற்றி. ஓம் மூமரக்கர தீர்த்ததம் இப்பொருளே போற்றி. ஓம் சேவடி கருணையாக்கி செய்வேன் தன்னை காப்பாய் போற்றி. ஓம் மேவிய புகழ்படைத்த விக்னராசா போற்றி போற்றி. ஓம் ஐந்து கரத்தனை போற்றி. ஓம் ஓமெனும் பொருளே போற்றி. ஓம் கணபதி களிரே போற்றி. ஓம் கற்றோர் கருத்தே போற்றி. ஓம் கற்பக விநாயகா போற்றி. ஓம் கிருபை கடலே போற்றி. ஓம் சித்தி விநாயகா போற்றி. ஓம் சித்து பொருளே போற்றி. ஓம் சிவகணபதியே போற்றி. ஓம் செல்வ கணேசா போற்றி. ஓம் ஞான கொழுந்தே போற்றி. ஓம் ஞான விளக்கே போற்றி. ஓம் தத்துவ முதலே போற்றி. ஓம் தந்தி முகனே போற்றி. ஓம் தாரக மந்திரனே போற்றி. ஓம் நன்னி மகனே போற்றி. ஓம் நந்தா விளக்கே போற்றி. ஓம் நவமணியே போற்றி. ஓம் பிரணவக்களிரே போற்றி. ஓம் புண்ணிய முதலே போற்றி. ஓம் மணிவிளக்கே போற்றி. ஓம் மாசிலா மணியே போற்றி. ஓம் முக்கட் கரும்பே போற்றி. ஓம் முடிவில் மணியே போற்றி. ஓம் முத்தமிழ் முதல்வா போற்றி. ஓம் மெய்ப்பொருள் நீயே போற்றி. ஓம் யாவும் ஆனாய் போற்றி. ஓம் யோகிய தலைவா போற்றி. ஓம் வல்லமை வல்லாய் போற்றி. ஓம் விமலப் பொருளே போற்றி. ஓம் வருட சக்கர விநாயகா போற்றி. ஓம் வெற்றி திருவே போற்றி. ஓம் சித்திமகோத்கர விநாயகர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எல்லா தங்களும் எடுடா, எல்லா தங்களும் எடுங்க. எல்லாத்தையும் விட்டு வேண்டியதானே. மணி மணி.
கொடியதன் ஒரு பூமை கொளமிகு கரியது வழிகொடுத்தனதடி வழிபடும் அவர் இடகடி கணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில்வலே வலமுறையிறையே.
இந்தி கருத்தனை ஆணை முகத்தனை எஞ்சின் இளம்பிறை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை சிந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே.
உம்பர் தரு தேனுமணி கசிவாகி உன் கடலில் தேனமுத துணர்வூரி இன்பரசத்தே பருகி பல காலம் என்று நோயிற் காதரவு தருள்வாயே. தம்பிதன கதவன தனைவோனே தந்தை வளர்த்தாலருள் கை கணியோனே அன்பர் தமக்கான நிலை பொருளோனே ஐந்து கரத்தானை முக பெருமாளே என்ற நோயிற் காதரவு தருள்வாயே. அருள்வாயே அருள்வாயே.
தூங்காத சுகமோடி சோம்பலில்லா வாழ்வருளும் துறையே வாங்காதன் மனத்துயரம் சகிக்கில்லேன் என் செய்கேன் தரமில்லேற்கு வாங்காத சுகமருள மனமிலையின் வகை வேறொன்றும் அறிந்திலனே ஓங்காரப் பொருளான உத்தமனை உதாரண குணாத பிதானே.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் அணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வான்முகில் வளாது பெய்க மணிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நெட்டவம் வேள்வி மல்க மேன்மைகள் சைவ நீரே விளங்குக உலகம் எல்லாம். சிற்றம்பலம்.
மணி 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 மணி.
வாத்தியம்.